வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அப்பாவும் சித்தப்பாவும் நம்மளுக்காக ஸ்டேஷனுக்கு வந்து நின்னாங்க. அதுக்கப்புறம் பழைய மாதிரியே விட்டுட்டாங்க. நாமளும் இப்படியே இருந்தா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர முடியாமையே போயிடும். நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு ராஜி அங்கிருந்து வேகமா கிளம்பி வந்துட்டாலும் எதிர் வீட்டுக்குள்ள போக போக அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாயிடுது. அவங்க பிறந்து வளர்ந்து கொஞ்சம் மாசம் வரைக்கும் அங்கதான் வாழ்ந்த வீடு அது. அதனால இருக்காங்க கதவு, நிலப்படி இதெல்லாம் பார்த்து அப்படியே ராஜி ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு போயிடுறாங்க. வீடுன்றது எல்லாமே சேர்ந்தது தானே. மனுஷங்க, செவுரு, கதவு, வீட்டுல இருக்க அத்தனை பொருள் எல்லாமே இருந்தாதான் அது ஒரு வீடு. அதனால ராஜி உணர்ச்சி வசப்படுறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. லேடிஸ் 3 பேரும் ஹாலில் உட்கார்ந்துருக்காங்க. அக்கா, முருங்கை மரத்துல குருவி கூடு கட்டியிருக்கே பாத்தீங்களா அப்படின்னு மாறி கேக்குறாங்க வடிவு கிட்ட. பார்த்தே மாறி, முட்டை கூட போட்டிருந்ததுங்கிறாங்க வடிவு. ஆமாக்கா அப்படின்னு மாரியும் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க. குருவி கூடு கட்டினா வீட்டுக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இங்க பாருங்க, கலைச்சு கிளைச்சு விட்டுடாதீங்க என்ன அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ராஜியும் தயங்கி ஒவ்வொரு படியா எடுத்து கால் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. நாங்க ஏன் அத்தை கலைக்க போறோம் அப்படின்னு மாறி சொல்லிட்டு இருக்க. அப்படின்னு பாட்டி தலையாட்டிட்டு இருக்க. ராஜி அவங்களோட முதல் அடியை எடுத்து வீட்டுக்குள்ள வைக்கிறாங்க. அடேங்கப்பா, எவ்வளோ அகல நிலப்படி. வலது காலை முத வச்சவங்க அடுத்து மெதுவா எடுத்து இடது காலையும் உள்ளர வைக்கிறாங்க. அந்த வீட்டோட ஸ்பரிசத்தை மனசார ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ராஜி. அங்கேயே நின்ன வாக்குல இவங்க 3 பேரையும் ராஜி பார்த்துட்டு அப்படியே எக்ஸைட் ஆகி கண் கலங்கிட்டு இருக்க மாரிதான் முதல்ல பாக்குறாங்க. ராஜி அப்படின்னு அவங்க எழுந்து நிக்க சத்தம் கேட்டு வடிவம் திரும்பி பார்த்துட்டு ராஜி அப்படின்னு எழுந்து நிக்கிறாங்க. ராஜி ஓடி வந்து அம்மான்னு அவங்க பக்கத்துல நிக்க ராஜி அப்படின்னு அவங்க கன்னத்தை தடவி கையை பிடிச்சிக்கிறாங்க வடிவு. ராஜியா அம்மா அம்மான்னு அவ்வளவு ஆசையா கூப்பிட்டு அம்மாவோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. பாட்டியும் ரொம்ப பாசத்தோட எழுந்து நின்னு பாக்குறாங்க. ரெண்டு பேருமே உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல முடியாத வார்த்தைகளால அழுதுகிட்டு இருக்க அம்மாடி ராஜி அப்படின்னு பாட்டி கூப்பிட ராஜியா அப்பத்தான அவங்க தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. சிரிப்பு அழுக ரெண்டு போட்டி போட்டுட்டு இருக்க அவங்க முகத்துல. அம்மாடி அம்மாடி, இப்ப தாண்டி உன்னை நினைச்சேன், நினைச்சதுமே வந்து நிக்கிறியே அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க மாறி முன்னாடி வந்து கன்னத்தை வழிச்சு ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அம்மாடி ராஜி எப்படிடா இருக்கன்னு பாட்டி கேட்க, நான் நல்லா இருக்கேன் அப்பத்தா, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வீடு வீட்டு ஆளுங்க எல்லாரையும் பார்த்த சந்தோஷத்துல ராஜியோட முகம் முழுக்க அப்படியே புன்னகையில மின்னுது. எனக்கு என்ன, ரொம்ப நல்லா இருக்கேன். வீட்டுல எல்லாரும் எப்படிமா இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு ஏக்கத்தோட கேக்குறாங்க பாட்டி. ராஜி ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, நடந்தது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்லையா அப்பத்தா, தேர கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்ல பாட்டியோட முகம் கொஞ்சம் சங்கடமாகுது. காத்து கூட படாம வளர்த்த என் தங்கத்தை இப்படி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைய வச்சுட்டாங்களே, அவங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு வடிவு தாங்க முடியாத ஆதங்கத்தோட டக்குன்னு ஒரு சின்ன அழுகையோட சபிக்கிறாங்க. நல்லாவே இருக்க மாட்டாங்க, அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க, அம்மா நீ ஏம்மா அழற, அழாதம்மா அழாதம்மான்னு ராஜி மறுபடியும் அம்மாவோட தொல்லை சாஞ்சிக்க, வடிவு இப்ப மகளா மாறி மகளோட தொல்லை சாஞ்சிட்டு அழறாங்க. வடிவுக்கு மகளை அவங்க அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்கன்றதை இன்னும் தாங்க முடியாம அழுதுட்டு இருக்க, அழாத வடிவு அப்படின்னு பாட்டியும் கன்சோல் பண்றாங்க. அழாதீங்க அக்கான்னு மாறி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அச்சுல ஊத்தி எடுத்த மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் படியிறங்கி வந்துட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு ராஜி கூப்பிட்டுட்டு இருக்க, பாட்டி அழாதன்னு சொல்லிட்டு இருக்க, வர்றவங்க ரெண்டு பேரும் இவங்கள பாத்துடுறாங்க. உடனே நாங்க இங்கதான் இருக்கோம், வந்துட்டு இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக சக்திவேல் தொண்டையை லைட்டா கணக்கிறாரு. உடனே ராஜி அவசரமா திரும்பி அப்பா அப்படின்னு கூப்பிட அவங்களும் அமைதியா நிக்கிறாங்க. வீட்டு லேடிஸும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற பயத்தோட அமைதியா நிக்கிறாங்க. ராஜி மறுபடியும் அப்பான்னு கூப்பிட்டு பார்க்க முத்துவேல் முகத்துல எந்த ரியாக்ஷனும் இல்ல. சித்தப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ராஜி கேட்க அவரு தொண்டையை சிறுமிட்டு ம் அப்படின்னு தலையாட்டுறாராமா. இறங்கி வர மனசு இல்லாம கெத்து காட்டுறாராம். அடுத்து புள்ள கேட்டா பதில் சொல்லி ஆகணும்னு மனசு இல்லாம இருக்கோன்றாரு சக்திவேல். டக்குன்னு உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு, எப்பவுமே எனக்கு தோன்றதுதான், ஆனா இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாவே தோணுச்சு அப்படின்னு ராஜி மனசுல இருக்க உணர்வுகளை அழகான வார்த்தையை தேர்ந்தெடுத்து சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் உள்ளர அதே நினைப்பு தான், ஆனா விட்டு கொடுத்துக்காம அப்படியே உருன்னு நின்னுட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எதை பத்தியுமே யோசிக்காம உடனே கிளம்பி வந்துட்டேன், நான் இந்த வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு ராஜி மெதுவா கேட்க முத்துவேல் என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிப்பா பாக்குறாரு. சக்திவேல் மனசுல, டேய் நீ வில்லன்டா, நீ இப்படியெல்லாம் பாச உணர்ச்சியெல்லாம் காட்டக்கூடாது, டைட்டாரு ஸ்டெடியாரு அப்படின்னு அவரோட மனசாட்சி சொல்லிட்டு இருக்க அவரோட முகம் அதை வெளிப்படுத்த முடியாம திணறிட்டு இருக்கு. நான் இங்க வந்ததுல தப்பு ஒண்ணு இல்லையே, என்ன வெளியே போன்னு துரத்தியெல்லாம் விட மாட்டீங்களே அப்படின்னு ராஜி கேட்டுட்டு இருக்க முத்துவேலோட பார்வை கனிவாயிட்டு இருக்கு. சக்திவேல் விட்டா அழுதுருவாரு போல இருக்கு. கண்ணீரோடு நிக்கிற ராஜி கண்ணை தொடச்சிக்கிட்டு நான் வந்தது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் போயிடுறேங்கிறாங்க. ஐயோ நான் பெத்ததுல இது ரெண்டும் லூசுங்க, எப்ப எப்படி செய்யும், என்ன பண்ணுங்கன்னு தெரியாது, ஏதாவது சொல்லி தொலைச்சிட போகுதுன்னு பாட்டி முந்திக்கிட்டு அது எப்படி பிடிக்காம போகும் அப்படின்னு பட்டுன்னு குறுக்க மறிச்சு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க, ஆ உனக்கு ஒண்ணுன்னா பதறி போய் வந்தவங்க தானே உன் அப்பனும் சித்தப்பனும் அப்படின்னு இவங்களுக்காக பாட்டியே பேச ரெண்டு பேரும் சின்ன முறை போட நிக்கிறாங்க. ஒரு வழியா அவங்க அப்பா முத்துவேல் வாயை திறந்து நல்லா இருக்கியான்னு கேட்டுடுறாரு. எல்லாரும் கொஞ்சம் ஆச்சரியமும் நிறைய சந்தோஷமா பார்க்க, நல்லா இருக்கேன்பா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு ராஜி பதில் சொல்ல சக்திவேல் தான் நாமளும் பேசலாமா வேணாமா இப்படியே மெயின்டைன் பண்ணுமான்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு. முத்துவேலோட முயல் பல் லைட்டா தெரிய ஆரம்பிக்க சக்திவேலுக்கு கால் வருது. போன் ஆன் பண்றாரு. ஆ ஆ இங்கதான் இருக்கோம், உடனே வந்துடுறோம் அப்படின்னு வார்த்தைங்களை கிள்ளி எடுத்து பேசுறாரு சக்திவேல். அவராலையும் வழக்கம் போல கடகடன்னு பேச முடியல. அண்ணே போன் பண்ணிட்டாங்க போலாமன்றாரு சக்திவேல். ஏன்பா ராஜி வந்திருக்கால, அவ கூட ஒரு 4 வார்த்தை பேசிட்டு போலாம்லப்பா அப்படின்னு பாட்டி கேட்க, ஆத்தா பெரிய இடம், சொத்து விஷயமா பேச வந்திருக்காங்க, விட்டா அவங்களெல்லாம் பிடிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற சக்திவேல், அண்ணே வாங்கண்ணே போலாண்ணே அப்படின்னு சக்திவேல் அவரோட நெகிழ்ச்சியை மறைச்சிட்டு சொல்றாரு. அப்பா அப்பா நான் இங்க இருக்கலாமா இல்ல போகணுமா அப்படின்னு ராஜி உள்ளுக்குள்ள இருக்க பயத்தை மறைச்சிட்டு கொஞ்சம் தைரியமா கேட்டுடுறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், ஆனா அதுக்காக வருத்தம்லாம் படமாட்டேன், நீங்க போன்னு சொன்னா போயிடுறேன் அப்படின்னு ராஜி கேட்க முத்துவேலு எந்த பதிலும் சொல்லாம உள்வதட்ட அப்படியே கடிச்சிட்டு நிக்கிறாரு. சக்திவேலு அலைபாயிர கண்ணோட நிக்க, முத்து இருன்னு சொல்லுப்பா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுமா அப்படின்னு மெதுவா சொல்லிட்டு நான் வரேங்கிறாரு முத்துவேல். பணியாயிடுச்சுல்ல கிளம்பணும் அப்படின்னு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அப்பா அப்படின்னு வெளியே வராத குரல்ல கூப்பிடுற ராஜி, அப்பா என்ன இப்படி சொல்லிட்டு போறாருங்கிறாங்க. ராஜி அப்படின்னு கையை பிடிச்சிக்கிறாங்க அவங்க அம்மா. எல்லாரும் ஒரு மாதிரி குழப்பமா நின்னுட்டு இருக்க, கிளம்புன்னு சொல்லாம சொல்லிட்டு போறாரோ அப்படின்னு ராஜி கேட்க, ராஜி அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னு உங்க அப்பாவுக்கு தெரியாதாமா, நீ இங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு போறான் அப்படின்னு பாட்டி சொல்ல, அதுவரையிலும் குழம்பி போய் நின்ன ராஜியோட முகம் கொஞ்சம் சந்தோஷமாகுது. உன் அப்பனாச்சே, அவனுக்கும் கொஞ்சம் வீம்பு இருக்கும்ல அப்படின்னு பாட்டி சொல்ல ராஜி ஆனந்தத்துல அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரி உட்காரு, உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன் வா அப்படின்னு வடிவு சந்தோஷமா மகளோட தோல்ல கைய போட்டு கையை பிடிச்சு கூப்பிடுறாங்க. நீங்க இருங்க, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேங்கிறாங்க மாரி. வடிவும் சரின்னு தலையாட்ட வா உட்காரு அப்படின்னு பாட்டி கூப்பிட அம்மா ராஜியை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வெள்ளையும் சொல்லியுமா கிளம்பி வந்தாங்க. இப்ப பார்த்தா சக்திவேல் மட்டும் குமரவேல் கார் ஓட்டுற உட்கார்ந்து இருக்காரு. அப்பா கணேசன் என்ன சொன்னாருப்பா அப்படின்னு நம்ம குட்டிவேல் கேட்க, சாரி குமரவேல் கேட்க, யாருக்குடா தெரியும் அப்படிங்கிறாரு சக்திவேல். என்னப்பா சொல்றீங்கன்ற மாதிரி குமரவேல் பார்க்க, அண்ணன் தான் அவர்கிட்ட மில்லுல பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. நீங்க என்னப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு குமரவேல் கேட்க, ஒன்னும் இல்லடா அப்படிங்கிறாரு சக்திவேல். ஆஹா, அப்ப ஏதோ இருக்கு, பெரியப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னு குமரவேல் கேட்க, இது வரைக்கும் இல்ல, ஆனா கூடிய சீக்கிரம் வந்துரும் போல இருக்கு அப்படின்னு சொல்ற சக்திவேலோட முகம் ஃபார்முக்கு வந்திருக்கு. அப்பாவை ஆச்சரியமா பார்த்துட்டு ஏன்பா இப்படி பேசுறீங்கன்றாரு குமரவேல். வீட்டுல நடக்கிற எதுவுமே எனக்கு சரியா படலடா, ராஜி இன்னைக்கு வீட்டுக்கு வந்தா தெரியுமா உனக்கு அப்படின்னு சக்திவேல் கேட்க, ராஜியா அவ எதுக்கு வந்தா அப்படின்னு அன்பு அண்ணே மொதல் கேள்வியை கேட்கிறாரு. வேற எதுக்கு, சொந்தம் கொண்டாடுதான் அப்படின்னு வெடுக்குன்னு சொல்றாரு சக்திவேல். குமரவேலுக்கு ஒரு மாதிரி திக்குன்னு இருக்கு. சட்டுன்னு அவரால் எதுவும் பேச முடியல. அவ வீட்டுக்கு வந்து பேசிட்டு இருக்கப்ப வீட்டுக்கெல்லாம் வராதன்னு அண்ணன் சொல்லுவாருன்னு பார்த்தா, பொண்ணு மேல பாசமா நல்லா இருக்கியாமான்னு விசாரிக்கிறாரு. அப்புறம் அப்படியே ஆத்தாவை பார்த்து நீ என்ன முடிவு பண்ணுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆத்தா என்ன முடிவு பண்ணணும்னு தெரியாதா?
அப்படின்றாரு சக்திவேல். ஏதோ யோசனையா? இடையில கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் ஆச்சு இல்லப்பா, அதை விட போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைஞ்சிட்டு வந்திருக்கால, அதான் பெரியப்பாவுக்கு ராஜி மேல கொஞ்சம் பரிதாபம் வந்திருக்கும், அவ்வளவுதான் அப்படின்னு குமரவேல் சொல்ல, என் கவலையே அதான்டா. டேய் கோமதி ராஜி எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னப்ப எனக்கும் வருத்தமா தான் இருந்துச்சு. ராஜி ஒரு லெட்டர் கொடுத்தாடா, கார்ல உட்காந்து படிச்சேன்டா, எனக்கும் சங்கடமா தான் இருந்துச்சு, கண்ணு கலங்குச்சு. என்ன பண்றது, எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுறணும்டா, அப்படிலாம் மண்டையில போட்டு ஓட்டிக்க கூடாது. இன்னைக்கு அவங்கெல்லாம் ஒரு கஷ்டத்துல இருக்காங்கிறதுக்காக பழைய துரோகத்தெல்லாம் மறந்துட முடியுமா என்ன அப்படின்னு உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருக்க சைத்தானை தட்டி எழுப்பிட்டு இருக்காரு சக்திவேல். அதான்ப்பா கரெக்டு தான்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காரு குமரவேல். ஏண்டா எதுவுமே நடக்காத மாதிரி ஒட்டி உறவாட முடியுமா என்ன? ஆஹா ஆஹா, பழசெல்லாம் இந்த சக்திவேல் மறக்க மாட்டான்டா, எதையுமே இந்த சக்திவேல் மறக்க மாட்டான், என்னால மறக்கவும் முடியாது. 30 வருஷம் 30 வருஷம் கழிச்சும் கோமதி வீட்டை விட்டு ஓடி போன கதையை இந்த ஊர் இன்னமும் பேசுது. இப்ப ராஜி இதோ ஓடி போயிருக்கா, இன்னும் 30 வருஷத்துக்கு இந்த ரெண்டு கதையும் சேர்த்து பேசுவாங்க. இதுல நடுப்புற கொசுறு மாதிரி அரசி வேற. சை, எங்க போனாலும் நமக்கு அவமானத்தை தேடி கொடுக்குறாங்க அப்படின்னு சக்திவேல் எப்படியாவது நம்ம இழகிடக்கூடாது, நாம வில்லனா தான் இருக்கணும், யாரையும் நிம்மதியா இருக்க விடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து தன்னையே உறுதிப்படுத்தி நிமிர்ந்து உட்கார்றாரு. ஊர் பேசுறதெல்லாம் விடுங்கப்பா, அவங்க 1000 பேசுவாங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல கொஞ்சமா டென்ஷன் ஆகி எடுத்துக்க வேண்டாம், சரி அப்புறம் இப்படியே போச்சுன்னு வச்சுக்க, அந்த வீட்டுல நமக்கு இடமே இல்லாம போயிடும்டா. நீ, நான், உங்க அம்மா எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போயிடுற மாதிரி ஆயிடும்டா. இத கொஞ்சமாவது யோசிச்சியா நீ அப்படின்னு மகனோட மண்டைக்குள்ள விஷத்தை விதைச்சிட்டு இருக்காரு சக்திவேல். ஆ அப்படின்னு குமரவேல் பார்க்க, உன் மரமண்டையில ஏதாச்சும் ஏறிச்சா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, பா புரியலப்பா நீங்க சொல்றது அப்படிங்கிறாரு குமரவேல். சக்திவேலுக்கு டென்ஷன் ஆயிடுது. டேய், நான் சொல்றத புரிஞ்சுக்கிற அளவுக்கு என்னக்கிட்டா யோசிச்சிருக்க நீ? நான் சொல்றது உனக்கு புரியாது, நீயாவும் யோசிக்க மாட்ட. இதோ பார், இன்னைக்கு ராஜி உள்ளர வந்துட்டா, அப்படியே வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறா. அப்புறம் பின்னாடியே கோமதி வருவா, அவ ஆத்தாவை பார்த்து ஒரு நீலி கண்ணீர் வடிப்பா, அப்புறம் ஒவ்வொன்னா மொத்த குடும்பமும் வந்துரும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல குட்டி வில்லன் குமரவேல் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் நமக்கான மரியாதை எங்க இருக்க போகுது? இது வரைக்கும் மொத்த சொத்தையும் நானும் அண்ணனும் தான் பாதுகாத்துக்கிட்டு வர்றோம். இப்ப கோமதி உள்ளர வந்துட்டான்னு வச்சுக்க, 2 பங்கு 3 பங்கு ஆயிடும். எனக்கு என்னன்னா அண்ணன் ராஜி கூட சேரக்கூடாது. அப்படி அண்ணன் சேர்ந்துட்டார்னா அண்ணன் பங்கு ராஜிக்கு போயிடும். என் திட்டத்துப்படி என்னோட பங்கு அண்ணனோட பங்கு ரெண்டுமே உனக்கு தான் வரணும். இதுதான்டா என்னோட பிளானு. இதுக்கு நடுப்புற எமோஷனலு சென்டிமெண்ட்டுன்னு ராஜி கோமதி எல்லாம் உள்ளர வந்துட்டா நம்ம திட்டம் ஒர்க் அவுட் ஆகாதுடா அப்படின்னு சக்திவேல் விலாவாரியா விளக்க, ஆ இப்ப புரியுதுப்பா நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு அப்படிங்கிறாரு குமரவேல். பணம் சொத்துன்னு சொன்னதுதான் பயபுள்ளைக்கு எல்லாம் புரியுது போல. டேய், உங்க அப்பத்தா இருக்குல்ல, 24 மணி நேரமும் தான் மகளை நினைச்சே உருகிட்டு இருக்குடா. உன் பெரியப்பா ராஜு ஓடி போனதுல இருந்து கொஞ்சம் தெளிவா தான் இருந்தாரு. ஆனா இப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உருக ஆரம்பிச்சிட்டாருடா. அது உனக்கும் நல்லதில்ல எனக்கும் நல்லதில்ல அப்படிங்கிற சக்திவேல் ஃபுல் வில்லன் ஃபார்முக்கு வந்துட்டாருங்க. குமரவேலு ஃபார்முக்கு திரும்பிட்டாரு. ஏதாவது பண்ணி ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர விடாம பண்ணணும். அண்ணன் கடைசி வரைக்கும் ராஜு மேல கோவமாவே இருக்கணும், கோமதி மேலையும் கோவமாவே இருக்கணும். அந்த கோவத்தை தனியவே விடக்கூடாது. இதெல்லாம் நடந்தாதான் மொத்த சொத்தும் எனக்கு வரும், எனக்கு அப்புறம் உனக்கு வரும். புரியுதாங்கிறாரு சக்திவேல். சொத்து விஷயம்லாம் புரியுது, ஆனா அதுக்கு என்ன செய்யணுங்கிறது தான் புரியலன்னு நினைக்கிற குமரவேல் இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்கன்னு எரிச்சலும் சலிப்புமா கேக்குறாரு. ஏதாச்சும் பண்ணணும், பண்ணியே ஆகணும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல அப்படின்னு தலையாட்டுறாரு குமரவேல். யோசிக்கணும், ஆனா ஒண்ணு, எக்காரணத்தை முன்னிட்டும் எந்த நிலைமையிலையும் கோமதி குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒண்ணு சேர விடவே கூடாது. புரியுதான்னு பையன்கிட்ட கேட்க சரி சரி ஆமான்னு தலையாட்டிட்டே இருக்காரு. மிஸ்டர் சக்திவேல், ரெண்டு பங்குன்னுட்டு இருக்கீங்களே, அதே வீட்டுல மூணாவதா பிறந்த பையன் அதாங்க உங்க தம்பி பழனிவேல், அவருக்கு இந்த கடையை தவிர வேற எதுவும் கொடுக்க போறது இல்லைங்களா? ஒரு வழியா கட்டவேலும் குட்டிவேலும் அவங்களோட சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்க இது தெரியாத ராஜி ரொம்ப சந்தோஷமா அப்பதான் ரூம்குள்ள வந்து பாக்குறாங்க. அங்க பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் நின்ன ஃபேமிலி போட்டோ இருக்கு. ராஜி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்க கூடவே வடிவும் பாட்டியும் நிக்கிறாங்க. ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்த மாதிரி ராஜி ஒவ்வொரு இடத்தையும் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அவங்க அந்த போட்டோவை மறுபடியும் பார்க்க பிறந்த நாள் விழா முடிஞ்ச அடுத்த நாளே நான் பழனிக்கிட்ட சொல்லி இதை இங்க மாட்டி வச்சுட்டேம்மா அப்படின்னு அப்பத்தான் சொல்ல ராஜி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. உங்க எல்லாரோட ஞாபகம் வரும்போதெல்லாம் இதோ இந்த போட்டோவை பார்த்துதான் நான் என் மனசை தேத்திக்குவேன் அப்படின்னு ஏக்கத்தை முகத்துல காட்டாம வார்த்தைகள்ல மட்டும் விடுறாங்க பாட்டி. உன் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் மட்டும் உருகி உருகி லெட்டர் எழுதி கொடுத்துருக்க, அம்மாவுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு வடிவு ஏக்கமா கேட்டுட்டு இருக்காங்க ராஜிக்கிட்ட. அம்மா, அவங்களுக்கெல்லாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னாதான் புரியும். ஆனா உனக்கு அப்பத்தாவுக்கு சித்திக்கு அப்படி இல்லல்ல அப்படின்னு ராஜி கியூட்டா பதில் கொடுக்க பாட்டி ரொம்ப திருப்தியா தலையாட்டுறாங்க. நான் என்ன நினைச்சாலும் அது உங்களுக்கு சொல்லாமலே புரியுமே அப்படின்னு ராஜி கேட்க வடிவம் திருப்தியா சிரிக்கிறாங்க. பாட்டி சந்தோஷமா சிரிச்சுட்டு புத்திசாலி அப்படின்னு பேத்தி முதுக தட்டி கொடுத்துட்டு இருக்க வடிவு ராஜியோட தலையை தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. ராஜி இந்தா காஃபி அப்படின்னு சிரிப்போட கொண்டு வந்து நீட்டுறாங்க மாரி. ராஜி அந்த காஃபி கப்பை கையில வாங்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்க என்ன பாக்குறேன்னு கேக்குறாங்க மாரி. இது என்னோட தானேன்னு ராஜி கேட்க அது உன்னோட கப்பு தான் குடி அப்படின்னு சிரிப்போட சொல்றாங்க மாரி. மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்க ராஜி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ராஜி வேற ஏதாவது சாப்பிடுறியா? சட்டுன்னு ஏதாவது உனக்கு பிடிச்சதை செஞ்சு கொண்டு வரட்டுமா அப்படின்னு வடிவு கேக்குறாங்க. இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பரவாயில்லன்னு ராஜி சொல்ல அதெல்லாம் இல்ல, நீ கொஞ்சமா ஏதாவது சாப்பிடணும், என் கையால உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து எவ்வளவு நாளாச்சுடி அப்படின்னு வடிவு சொல்ல அம்மா அப்படின்னு ராஜி ஏதோ சொல்ல வர்றாங்க.
நீ இரு அப்படின்னு வடிவு சாக்லேட்டு கிடைச்ச குழந்தை மாதிரி துள்ளி குதிச்சு ஓடிட்டு இருக்காங்க கிச்சனுக்கு. 4 பேரும் அப்பத்தா ரூம்லயே செட்டில் ஆயிட்டாங்க. ராஜி பெட்ல உட்கார்ந்திருக்க வடிவு ஏதோ அவசரமா செஞ்சு கொண்டு வந்து மகளுக்கு ஊட்டி விடுறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமா ஊட்டி விட முதல் வாய் வாங்குற ராஜி அப்படியே கண்ணீரோட பாக்க வடிவுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. பாட்டியும் முகம் கசங்கி போய் பாக்குறாங்க. ராஜி என்னம்மா காரமா அப்படின்னு வடிவு பதறி போய் கேட்க, ஆஹா இல்லம்மா சந்தோஷமா இருக்கு, சந்தோஷத்துல ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு அப்படின்னு ராஜி சொல்ல 3 பேரும் நிம்மதியும் நிறைவுமா பாக்குறாங்க. வடிவு கண்ணை தொடச்சு விட்டுட்டு அடுத்த ஸ்பூன் எடுத்து ஊட்டி விடுறாங்க. ராஜியும் அழுகையும் சிரிப்புமா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு 4 வாய் வாங்கிட்டு போதும் அப்படின்னு விசும்பிக்கிட்டே சொல்றாங்க ராஜி. எழுத்து நிக்கிற ராஜி அப்போ நான் கிளம்புறேங்கிறாங்க. மறுபடியும் எப்போ வருவ அப்படின்னு தயங்கிட்டே கேக்குறாங்க வடிவு. ராஜி பார்த்துட்டு இருக்க வருவல்ல அப்படின்னு பயமும் ஏக்கமா கேக்குறாங்க வடிவு. அம்மா நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், என்ன வாசல்ல ரோட்ல எல்லாம் பார்த்தா என்கிட்ட பேசுவல்ல அப்படின்னு ராஜி கேட்க, ம் அப்படின்னு லைட்டா தலையாட்டுறாங்க வடிவு. ம் பேசுவேன் அப்படின்னு சொல்ல ராஜி ஒரு நிம்மதியான புன்னகையோட சித்தி நான் வர்றேங்கிறாங்க. ம் போயிட்டு வா அப்படின்னு கண்ணத்தை செல்லமா கிள்றாங்க மாறி. அப்பத்தா நான் வரேன்னு சொல்ல போயிட்டு வாடா தங்கம். அம்மாடி ராஜி நீ அடிக்கடி வீட்டுக்கு வாடா அப்படின்னு பாட்டி சொல்ல, ம் சரிங்க அப்பத்தா அப்படின்னு ராஜி சிரிக்க, இது உன் வீடுடா அப்படிங்கிற பாட்டி, அம்மாடி ராஜி நீ அடுத்த தடவை வரும்போது நீ கோமதியையும் கூட்டிட்டு வர்றியா அப்படின்னு ஏக்கத்தோட கேக்குறாங்க பாட்டி. அத்தையவா அப்படின்னு ராஜி கேட்க, ஆமா இந்த வீட்டுல உனக்கு இருக்கிற எல்லா உரிமையும் அவளுக்கும் இருக்கு இல்லம்மா அப்படின்னு பாட்டி ஏக்கமும் பதட்டமா சொல்றாங்க. ஆ ஆமா அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, அத்தை உரிமை இல்லைன்னு யார் சொன்னது? ஆனா அவ வந்தா உங்க மகன்க சும்மா இருப்பாங்களா அப்படின்னு மாறி கேக்குறாங்க. அவனுங்க ரொம்ப கரைஞ்சிட்டானுங்கம்மா, முன்னாடி இருந்த கோபம் வைராகியம் அதெல்லாம் இப்ப எதுவுமே அவனுங்க கிட்ட இல்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, ம் எப்படின்னு தெரியல பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாறி பாத்துட்டு இருக்க ராஜி தான் நம்ப முடியாம பாத்துட்டு இருக்காங்க. அம்மாடி கோமதி வீட்டுக்கு வந்தா அவனுங்க எதுவும் சொல்ல மாட்டானுங்கம்மா, நீ கூட்டிட்டு வர்றியா அப்படின்னு ஏக்கத்தோட கேக்குறாங்க பாட்டி. ராஜி என்ன சொல்றதுன்னு தெரியாம பாக்க, நீ கண்டிப்பா அவளை கூட்டிட்டு வாடா அப்படின்னு கோமதி சொல்ல சரின்னு தலையாட்டி வைக்கிறாங்க ராஜி. பட்டு போன மரம் இனி விறகு கூட ஆகாதுன்னு நினைச்ச மரம் அப்படின்னு உதட்ட கடிக்கிற பாட்டி இப்பதாம்மா லேசா துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு, அது நல்லபடியா வளரட்டும், பூ காய் கனின்னு அமோகமா பெருகட்டும், ஆத்தா நீ கண்டிப்பா அவளை கூட்டிக்கிட்டு வா ஆத்தா அப்படின்னு கலங்கி கரைய ஆரம்பிச்சிடுறாங்க பாட்டி. ம் சரிங்க அப்பத்தா கூட்டிட்டு வரேன்னு ராஜி சந்தோஷமா தலையாட்டுறாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு 3 பேர்கிட்டையும் சொல்லிட்டு ராஜி கிளம்பி வர பாட்டி அவங்க தோலை பிடிச்சிட்டு கூடயே வர்றாங்க. இங்க கோமதிக்கு இருப்பு கொள்ளல. ஜன்னல் பக்கத்திலேயே நின்னு ஐயோ ஐயோன்னு விரல கடிச்சு துப்பிட்டு இருக்காங்க. மீனா மெதுவா சத்தம் இல்லாம பின்னாடி வந்து அப்படியே நின்னு எட்டி பாக்குறாங்க. அத்தை அப்படின்னு தோல்ல தட்ட பதறி பயந்தடிச்சு ஆ அப்படின்னு திரும்புறாங்க கோமதி. ஐயோ என்னடி அப்படின்னு அவங்க பதட்டமா கேட்க, நான் தான் நான் தான், பயப்படாதீங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க மீனா. இல்லடி அப்பா போனவ இன்னும் வரலடி, படபடான்னு இருக்குதுடி அப்படின்னு கோமதி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வரலன்னா நல்ல விஷயம் தானே, அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாளா இருக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ ஆஹா அப்படின்னு கோமதி மறுபடியும் ஜன்னல் கம்பி வழியா பார்க்க ராஜி வெளியே வர்றாங்க. ராஜி ரொம்பவே சந்தோஷமா காதலனோட கை கோர்த்துட்டு இமயமலை சாரல்ல ஓடி வர்ற ஹீரோயின் மாதிரி துள்ளி குதிச்சு சந்தோஷமா வர்ற இதை பாக்குற மீனா ஆகான்னு அழகா சிரிக்கிறாங்க. கோமதியோட கண்ணு ரெண்டும் அப்படியே சாசர் மாதிரி விரிஞ்சிருது. ஏய் ராஜி வர்றாடி அப்படின்னு மைக் எல்லாமைய சத்தம் போட்டு ஊற கூட்டிருவாங்க போல இருக்க கோமதி. ராஜி இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்க கோமதி ஜன்னல் கிட்ட இருந்து வாசல் பக்கமா குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க. அத்தை அப்படின்னு ராஜி உள்ளர வர, ராஜி என்ன ஆச்சு அப்படின்னு கோமதியும் பரபரப்பா வந்து நிக்க ராஜி அவங்க அத்தைய ஹக் பண்ணிக்கிறாங்க. ராஜி சந்தோஷமா கலகலன்னு சிரிச்சிட்டு இருக்க, ஏய் என்னாச்சுடி அப்படின்னு கோமதி ஆர்வமா கேட்டுட்டு இருக்க அவங்க கண்ணத்தை ரெண்டையும் கிள்ளி உம்மா அப்படின்னு முத்தம் கொடுக்குறாங்க ராஜி. என்னாச்சுன்னு சொல்லுடி, எனக்கு படபடன்னு இருக்கு அப்படின்னு அவங்க முடிக்கிறதுக்குள்ள வாங்க வாங்க சொல்றேன் அப்படின்னு ராஜி சொல்ல, சொல்லுடி சொல்லுடிங்கிறாங்க. வாங்க சொல்றேன், போங்க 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 அப்படின்னு சோஃபாவுக்கு தள்ளிட்டு போறாங்க ராஜி. சொல்லுடின்னு கோமதி கெஞ்சிட்டு இருக்க, உட்காருங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க அப்படின்னு கோமதியை உட்கார வச்சுட்டு ராஜியும் பக்கத்துல உட்கார்றாங்க. மீனா வந்து ஒரு சேர்ல உட்கார்றாங்க. ஏய் என்னடி ஆச்சு, படபடன்னு இருக்கு சொல்லுடி அப்படின்னு கோமதி சொல்ல, நீங்க பயந்த மாதிரி எதுவுமே நடக்கல, அப்பா சித்தப்பா ரெண்டு பேரும் நீ ஏன் வந்தன்னு கேட்கவே இல்ல அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ அப்படின்னு வாய ஆந்தையோட கண்ணு மாதிரி விரிச்சிட்டு இருக்காங்க கோமதி. என்ன பார்த்து எப்படி இருக்கேன்னு கேட்டாரு அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ அப்படிலாம் கூடவா கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க கோமதி. அம்மா சித்தி அப்பத்தான்னு எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசினாங்க அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கா. ஆ அப்படின்னு கண்ணை கூட இமைக்காம ஆன்னு பாத்துட்டு இருக்காங்க கோமதி. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் கூட ஊட்டி விட்டாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, அதெல்லாம் மாடி நடந்தது அப்படின்னு நம்ப முடியாம கோமதி பார்த்துட்டு இருக்க மீனா நிறைவா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படின்னு சந்தோஷப்படுற கோமதிக்கு அடுத்த நிமிஷமே சந்தேகம் வந்துருது. ஏய் நிஜமா தானே சொல்ற அப்படின்னு ராஜியோட தாடையை பிடிச்சிட்டு கேட்க, ஆமாந்த நிஜமா தாங்கிறாங்க கோமதி. ராஜியோட முகத்தை திருஷ்டி கழிச்சு கோமதி நெட்டி முறிக்க ஒரு கையில இருந்து இப்படி 20-30 நெட்டி விழும் போல இருக்கு, எப்படிதான் தெரியல. அப்பா நல்லா இருமா, நான் பயந்துகிட்டே இருந்தேங்கிறாங்க கோமதி. அத்தை நிஜமாவே நம்ம ரெண்டு குடும்பமும் ஒரு நாள் ஒன்னாயிடுன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு ராஜி சொல்ல, பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோமதி இல்லன்னு இல்லாம ஆமான்னு இல்லாம ஒரு சிரிப்பு சிரிச்சு வைக்கிறாங்க. சேர வைக்கணும் ராஜி அப்படின்னு மீனா சொல்ல ராஜியும் ஆர்வமா ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஏன் ராஜி என்ன யாராவது கேட்டாங்களா அப்படின்னு பல வருஷமா ஃபாரின் போன புள்ள மாதிரி கேக்குறாங்க கோமதி. ராஜியும் சந்தோஷமா சிரிச்சுட்டு கேட்டாங்க அத்தை நீ வந்துட்ட, அப்படியே கோமதியை கையோட கூட்டிட்டு வந்துட்டு அப்பத்தான் சொன்னாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, வர வர என் அம்மா ஆசைக்கு அளவே இல்லாம போச்சு அப்படிங்கிறாங்க கோமதி. அப்படின்னு ராஜி பார்த்துட்டு இருக்க, உங்க அம்மா ஆசையை விடுங்க, உங்களுக்கு அங்க போகணும்னு ஆசை இல்லையாங்கிறாங்க மீனா. அதெல்லாம் எனக்கும் ஆசை இருக்கு அப்படின்னு ஒரு கள்ளச்சிரிப்போட சொல்ற கோமதி நடக்கணுமேனு வருத்தமா முடிக்கிறாங்க. அத்தை நான் போன மாதிரி நீங்களும் கண்ணை மூடிட்டு கடகடன்னு போயிடுங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ஐயோ அப்படின்னு பயத்துல பாக்குறாங்க கோமதி. நான் வேணும்னா கூட வரட்டுமா அப்படின்னு ராஜி கேட்க, இவ ஒருத்தி நடக்கிற கதையா சொல்லுடி, இது நடக்குமான்னு சந்தேகமா கேக்குறாங்க கோமதி. அத்தை அதெல்லாம் நடக்கும், போலாமா அப்படின்னு ராஜி ஏதோ அப்பவே கூட்டிட்டு போறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஏய் என்னன்னு அங்க போவேன் அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. அப்போ ஒண்ணு பண்ணுங்க, பண்ணுன ஹெல்ப் இருக்குல்ல, அதுக்காக அவங்கள நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டா அப்படின்னு மீனா ஒரு ஐடியா பண்ணி காரணத்தை கண்டுபிடிக்க கோமதி ஆன்னு பார்க்க, ஆமா கரெக்டா இருக்குன்ற மாதிரி பாக்குறாங்க ராஜி. ஏண்டி அவங்க வீட்டுக்கு போறதே எப்படின்னு யோசிக்கிறேன், இதுல நம்ம வீட்டுக்கு வேற கூப்பிட சொல்ற? ஆ ஆ வந்துட்டு தான் மறுவேலையே பார்ப்பாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை உங்களுக்கு மனசுல அந்த ஆசை இருக்குல்ல, வாங்க போலாம் அப்படின்னு ராஜி கூப்பிடுறாங்க. போடி, ஆசை இருந்தாலும் அதை விட பயம்தான் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு கோமதி பயந்துட்டே சொல்றாங்க. அத்தை பயத்தை தூக்கி போடுங்க அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, ஏய் அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டா எவ்வளவு அசிங்கமாயிடும் நமக்கு அப்படின்னு கோமதி இப்பவே ஃபீல் பண்றாங்க. ஒரு 50 அடி தூரத்துல இருக்க அடுத்த வீட்டுக்கு போறதுக்கு ஏதோ செவ்வாய் கிரகத்துக்கு போற ரேஞ்சுக்கு 3 பேரும் சேர்ந்து யோசிச்சு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, எப்படி இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல நாம அப்படின்னு கோமதி எங்க சுத்திய ரங்கன சேவின்ற மாதிரி பாண்டியன் கிட்ட வந்துடுறாங்க. விருந்து சமைச்சுதானே கூப்பிட போறோம், அப்படி வர்றவங்கள மாமா என்ன வேணாம்னு நான் சொல்ல போறாரு, அதெல்லாம் மாமா கிட்ட பொறுமையா அப்புறமா சொல்லிக்கலாம், இப்ப ஃபர்ஸ்ட் போய் உங்க அண்ணன்களை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு மீனா சொல்ல, கலக்கத்தோட பாத்துட்டு இருக்க கோமதி கூப்பிடலாம் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்க, மீனா அப்படிங்கிறாங்க. அத்தை ஆமா அத்தை, எதையும் யோசிக்காதீங்க, இப்ப அப்பாவும் சித்தப்பாவும் மில்லுக்கு போயிட்டாங்க, நைட்டு வந்ததும் நாம போய் கூப்பிடலாம் அப்படின்னு ராஜி ஆர்வமா கேட்க கோமதி அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. சரின்னு தான் சொல்லுங்களேன் அப்படின்னு மீனா சொல்ல பயமும் கலக்கமா பாத்துட்டு இருக்காங்க கோமதி. அட சரின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு மீனா இன்னும் கொஞ்சம் அழுத்தமா சொல்ல, உடனே மேல பார்த்து ஐயோ முருகா அப்படின்னு முருகனுக்கு ஒரு அடைமொழியையும் பட்டத்தையும் வேற கொடுத்துட்டு ஏதேதோ சொல்றாங்க. இதனால என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்க, அடுத்து பதில சொல்லுங்க, கடவுள்கிட்ட சொன்னதெல்லாம் இருக்கட்டும், எங்கள்கிட்ட பதில சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ராஜியும் மீனாவும் கோமதி முகத்தையே பாக்குறாங்க. ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு அப்படின்னு மெதுவா தலையாட்டி வைக்கிற கோமதி முகத்துல சிரிப்பு அப்படியே படருது. மீனாவும் ராஜியும் சந்தோஷமா சிரிச்சுட்டு அதுதான் சரிங்கிறாங்க. ஏண்டி நீங்களும் ஏதோ சொன்னீங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன், அடுத்து என்னடி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆர்வமும் பயமுமா பாக்குறாங்க கோமதி. நிஜமாவே நம்மளுக்கும் ஆர்வமும் படபடப்புமா தாங்க இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.